சிம்ம ராசி அன்பர்களுக்கு bhudhan aadhithya yogam உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களது தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்துல நின்று அவர்களது பார்வை உங்களுடைய 6ஆம் சத்துரு சம்பந்தப்பட்ட இடத்துல விடக்கூடிய இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புத பலன் என்ன அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்குங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள்னா சொல்ல வேண்டியதில்லை, சுமை தாங்கிகள்னு சொல்லலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். இன்றைக்கு வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க எதையும் இறங்கி செஞ்சது இல்லை. உங்களை சார்ந்தவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருப்பீங்க. அதுலேயும் குறிப்பா மற்றவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வழிகாட்டியாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு நல்ல காரியங்களையும் முன்னாடி நின்று செயல்படுத்தி முடிக்கிறவங்களா இருப்பீங்க. அரசு அரசியல் சார்ந்து ஒரு நல்ல இலக்கில் இருக்கிறவங்களும் சிம்மராசி என்பர்கள் தான். ஒரு சாதாரண ஒரு சில மன்றங்கள் ஒரு சில துறைகளில் 10 பேருக்கு தலைமை தாங்கி நிற்கக்கூடியவங்களும் நீங்களா தான் இருப்பீங்க. இந்த தலைமை பண்புடன் இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்க தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு அது என்னவோ சோதனைகள் வரலாம், இப்படி மாறி மாறி வரக்கூடாது. நிறைய சோதனைக்குரிய விஷயங்களையே கடந்து வந்துட்டீங்க. கூட இருக்கிறவங்க ரொம்ப நம்பி இருந்தீங்க, கடைசியில பார்த்தா அவங்களே உங்களுக்கு எதிர்மறைவா நிற்கக்கூடிய நிலைமைகள். எவ்வளவு போராடி மற்றவங்களுக்காக ரிஸ்க் எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த போராட்டத்திற்கு இடையில நிறைய ஆப்போசிட்டான சில விஷயங்களையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உண்மையா உழைச்சிங்களோ கடைசியில அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இங்க இல்லை. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கடனாளியானதுதான் மிச்சம். மீண்டும் நான் ரீஎன்ட்ரி கொடுத்து அடுத்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணணுன்ற விடாமுயற்சியில நீங்க மூவ் பண்ணிட்டே தான் இருந்தீங்க. பட் அதற்குரிய பலன் தான் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. பட் இதனால என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய கடன் சுமைகளும் இடம் புரியாத வழி வேதனைகளும் தன்னை சார்ந்தவங்களை தன்னை புரிஞ்சிக்காம விட்டு விலகி போகக்கூடிய நிலைமையும் தனக்கு வேண்டியவங்க தான் விரும்பியவங்களே விலகிற நிலைமை. ஆக இந்த மன அழுத்தங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. இதுல கடந்த காலகட்டங்களில் தன்னை சார்ந்தவங்களையும் இழக்கக்கூடிய நிலைமைக்கும் ஆளானீங்க. இதனால இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி மீண்டு வெளியில வர்றதுக்கு எவ்வளவோ போராடி இப்பவும் தனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சால் கண்டிப்பா அதை கொண்டு பெரிய இலக்கை நாம் அடையலாம், ஏதோ ஒரு விதத்துல சாதிக்கலான்ற ஒரு நம்பிக்கையோட இறங்கி செயல்பட்ட உங்களுக்கு பட் அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா, அதற்கு ஒரு நேரம் கிடைக்குமா நினைச்சீங்க இல்லையா, அந்த நேரம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துல குரு பகவான் அருமையான இடத்துல நிற்கிறார். அப்போ ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் தீர்ற நேரம் உருவாயிட்டு இருக்கு. நம்மளை விட்டு எல்லாம் கெட்டது அப்படியே நீங்குது, எல்லா பிரச்சனையும் அப்படியே விலகுது அப்படின்ற ஒரு நிலையை இந்த இடத்துல குறிக்கும். பட் அது நிரந்தரமா தீருமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தீரும். தீர்ற நேரமா தான் அடுத்த காலகட்டங்கள். ஏன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் அந்த இடத்துல தான் இருக்க போறார். அப்போ இந்த நேரத்துல உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய அந்த குரு பகவானுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த கடகத்துல சூரியனும் புதனும் இணையக்கூடிய இந்த காலம் சத்ருஸ்தானத்துல பாக்குறார். தனஸ்தானாதிபதி சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த ஆறாம் பாவத்தை டைரக்டா 180 டிகிரியில பார்க்கும் பொழுது நீண்ட நாள் இருந்த கடன் சுமைகள் இதெல்லாம் தீருமா, இதற்கு உண்டான வழி பிறக்குமா நினைச்சுக்கலையே, அந்த கடன் சுமைகள் தீரத்துக்கு உண்டான வழிகள் பிறக்க போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உருவாக போகுது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அதை தீர்த்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில போகக்கூடிய நிலை உருவாக போகுதுன்றதுதான் இதற்குரிய அடையாளம். அப்போ இது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியில நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப ரீதியில நிறைய மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. பல பேருடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைமை உருவாயிருக்கும். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்னே தெரியல. பட் அதற்குரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டு நினைச்சீங்க இல்லையா, கண்டிப்பா அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமா இது அமைய போகுது. அதுலயும் ரொம்ப நாள் கல்யாணமாகி குடும்ப விருத்தி ஆகல, புத்திர பாக்கியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல, இது எல்லாம் நெருங்கி நெருங்கி வந்து வந்து விலகி போயிட்டே இருக்கு, அமைய மாட்டேங்குதுன்ற குழப்பத்துல இருந்த உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான கால அமைப்பா இது உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸான ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கக்கூடிய நேரமா இது உருவாகும். அதுலேயும் குறிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா தான் செய்த வேலைகளில் நிறைய இடைஞ்சல்கள், இடையூறுகள், தன்னை ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட வைக்கணுன்றதுக்காக உங்க மேல இல்லாத பொல்லாத பழி சுமத்தி அந்த இடத்தை விட்டு வெளியில வரக்கூடிய நிலைமையை உருவாக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அதை விட்டுட்டு நிறைய பேர் வேலையே வேண்டாம்னு விட்டுட்டு வெளியில வந்து புதுசா ஒரு இடத்துக்கு நாம போய் வேலையை தொடங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. பட் அதற்குரிய முயற்சி பலன் அளிக்கலையேன்ற ஒரு குழப்பம். பட் இந்த இடத்துல இதுல இருந்து மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. நினைச்ச இலக்கல்ல நினைச்சதை விட பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்கு உண்டான காலமா சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த காலகட்டங்கள் இருக்கும். தான் பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை மீறி தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்களால அவர்களது செயல்கள் மாறுபடுதே, அவங்களுடைய இலக்கு நோக்கி அவங்க பயணம் பண்ணலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்கள தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண வைக்க போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா அவர்களுடைய திருமண முயற்சிகளும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எதுவுமே கைகூடி வரலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரம் அது கை கூடக்கூடிய ஒரு நேரமா அமைய போகுது. குறிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில செய்த திருமண வாழ்க்கை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளா அதுவே பெரும் தலைவலியா குடும்பத்திற்கு செய்யாத தவறுகள், அபாண்டமான பழிகள் சுமத்தி கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்னு நினைச்சு வேதனையை அடைஞ்சு அதை நோக்கி செயல்படக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டிருக்கேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. குடும்பத்திலே வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு காலமாகவும், பூமி ரீதியில கிரயங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் திகழும். பட் நாம ரொம்ப நாளா பாடுபடுறேன், ஒரு 3 சென்ட் 5 சென்டாவது நான் ஒரு இடம் வாங்கி அதுல ஒரு சின்னதா வீடு கட்டி குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு நினைச்சு ரொம்ப நாளா அந்த எண்ணங்களிலேயே கடந்து வந்தவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்கிற நேரமா இருக்கும். என்னங்க, நான் கடனை கட்டவே முடியாம இருக்கிறேன், வட்டி வாங்கி வட்டி கட்டி ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகி நிற்கிறேன், இந்த நேரத்துல இருக்கிற பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தா போதும், புதுசா நான் எங்க போய் இன்னொன்னு உருவாக்குறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கால நேரங்கள் கை கொடுக்கும் பொழுது எது எங்க எப்படி டேர்னிங் ஆகும்னு தெரியாது. அதனால நடந்த நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், நடக்கக்கூடிய பாசிட்டிவை நோக்கி செயல்படுங்க. 100% பெரிய லெவல்ல நாம் இப்படி இருந்தோம், பட் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறோம் மட்டும் உங்களை நினைச்சு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த கால அமைவுகள் உங்களுக்கு உண்டாக்கிடும். அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வெளிநாடு முயற்சிகள், ஏன்னா இந்த யோகமே 12ஆம் பாவத்துல தான் உருவாகுது. அப்போ ரொம்ப நாளா நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், பட் அதற்குரிய வாய்ப்புகள் எனக்கு அமையல. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் தடையாகுது, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் தாமதமாகுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். கண்டிப்பா சொல்றேன், அந்த குழப்பத்திற்கு அருமையான தீர்வு கிடைக்கிற நேரமா இது அமைய போகுது. 100% ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால அமைவா உங்களுக்கு இருக்க போகுது. எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு முயற்சிகளுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் கைகூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறேன், பட் ஃபேமிலி அங்க இருக்கு, நான் இங்க இருக்கிறேன், பட் அவங்களையும் கூட்டிட்டு வரணும், இல்லை அவங்களுக்காக நான் வெளி ஊருக்கு போலான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு யோசனைகள் இருந்தால் கண்டிப்பா அவசரப்பட்டு முடிவு எடுத்துட வேண்டாம். உங்களோட இடத்துல வேலை கிடைச்சி அதற்குரிய வாய்ப்பு அமைஞ்சா மட்டும் இடமாற்றங்கள் பண்ணுங்க. சாதாரணமா வேலையிலிருந்து நான் மாறுறேன்னு நினைக்கிறவங்க கூட கன்ஃபார்ம் ஆகாம மாறிட வேண்டாம், அது மனசுல வச்சுக்கிங்க. அடுத்தது உங்க ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுவும் குறிப்பா இந்த ஜாயிண்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை, முட்டி, ஷோல்டர், உங்களுக்கு கழுத்து சார்ந்த பிரச்சனைகள், பேக், முதுகு, இடுப்பு வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும். பட் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கை கொடுக்கலையேன்ற ஒரு மனவலி உறுத்தல் இருந்திருக்கும். கண்டிப்பா அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலமா இது அமைய போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். நல்ல திறமை, ஆற்றல், மேன்மையும், நல்ல சம்பளமும், நல்ல ஒரு ஒழுக்கமும் இருந்தும் நமக்குரிய ஒரு வாய்ப்பு அமையலையே, நமக்குரிய திருமண வாய்ப்பு அமையலையன்ற ஒரு குழப்பம் இருந்தாலும் அதற்குரிய லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்வையினாலே இப்போ குரு பார்வை உங்களுக்கு இருக்கு. இந்த நேரத்தில் திருமண முயற்சி எடுத்தீங்கன்னா 100% கமிட்மெண்ட் ஆகும். ஒரு நல்ல மேன்மைகள் இருக்கும். பொருத்தங்களை நல்லா பார்த்து செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. அது மனசுல வச்சுக்கிங்க. மேற்கொண்டு கொடுத்த பணம் கை வந்து சேரும். 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமும் பிளஸ் அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்து அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கி இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுக்கு ஒரு சிக்கல்கள் நிவர்த்தி உண்டாகி ஒரு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு காலமா இது இருக்கும். மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமா அமையக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. இந்த bhudhan aadhithya yogam உங்களுக்கு மாபெரும் திருப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமா அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும்.